வங்கதேச இந்துக்கள் மீதான மனித உரிமை மீறல்கள் குறித்த சிறப்பு கருத்தரங்கம் மதுரை KK நகரில் நடைபெற்று வருகிறது. இந்த கருத்தரங்கில் RSS அமைப்பின் தென் பாரத செய்தி தொடர்பாளர் ஸ்ரீராம் உரையாற்றி வருகிறார். அந்த நேரலையை தற்போது பார்க்கலாம்.
என்ன சொல்ற, அழகா சொல்றாரு. எப்ப ஹிந்துங்கிற வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே உனக்குள்ள அளவா மற்ற ஒரு சந்தோஷம் வருதோ அப்ப மட்டும்தான் நீ ஹிந்து. ஒரு ஹிந்து பார்த்த உடனே உனக்கு அவனை தன் உன்னோட சகோதரனை போல உணர்ந்தா மட்டுமே நீ ஹிந்து. ஒரு ஹிந்துவுக்கு எங்கேயாவது ஒரு கஷ்டம் வந்தா அது உனக்கே ஏற்பட்ட கஷ்டம் போல அதை உடனே சரி பண்ணா மட்டும்தான் நீ ஹிந்து. ஆனா அப்படி இருக்குமா? இதுவரைக்கும் அப்படி இல்லை. இதுவரைக்கும் நடந்த விஷயங்கள்ல அப்படி நடக்கல. ஏன்? நீ ஹிந்துங்கிறதே மறக்கடிச்சிட்டாங்க. அதுதான் சாமி சொன்னார், இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல சனாதனத்தை கொசு போல ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னான். ஆனா அவனை தேர்ந்தெடுத்ததும் நம்ம ஹிந்துக்கள் தானே. ஏன்? அவன் யாரு, என்ன சொல்றான், எதுக்காக சொல்றான் அது கூட தெரியல. வெறும் 2000 ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு குவார்டர் கொடுத்தா போதும் ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு சுய மறதியை கொண்டு வந்துட்டாங்க. இது இப்ப இல்ல, அப்ப கிட்டத்தட்ட மெக்காலே எப்ப உள்ள வந்தானோ அப்பவே ஆரம்பிச்சிருச்சு இந்த விஷயம். ஏன் இந்த நாட்டுல மெக்காலே எழுதுறான், என்ன எழுதுறான், நான் வந்து காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும், சோமநாதபுரத்துல இருந்து அசாமோட இது வரை காமாக்கியா வரைக்கும் நான் போயிட்டு வந்தேன். இந்த நாட்டுல எங்கேயுமே வறுமை இல்லை, எல்லாரும் படிச்சவனா இருக்கான். அப்படி இருக்க நாட்டுல நாம ரொம்ப காலம் செல்ல முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? முதல்ல இவங்களை அடிப்படையை தகர்க்கணும், அடிப்படை நம்பிக்கையை தகர்க்கணும். எது? நாம பெருமிதமானவர்கள் அப்படிங்கிறத உணர்வு தகர்க்கணும். அதுக்காக நமக்கு கல்வி திட்டத்துல பாடத்தை மாத்தலாம் கொண்டு வந்தான். கல்கத்தா அவனே தான், கல்கத்தாவுல நகர்ல மட்டும் 1 லட்சம் பள்ளிக்கூடம் வந்துச்சு அப்படின்னு. ஆனா இங்க உள்ள கிறிஸ்தவன் என்ன சொல்றான்? உங்களுக்கு கல்வி கொடுத்தது கிறிஸ்தவர்கள் வந்த பிறகுதான். நாம அதை கேட்டுட்டு உட்கார்ந்துருக்கோம். நான் சமீபத்துல ராமநாதபுரத்துக்கு போயிருந்தேன், ராமேஸ்வரத்துக்கு போயிருந்தேன். ராமேஸ்வரத்துக்கு தெரியும் உங்களுக்கு, ராமநாத சுவாமியோட அந்த ஆலயம், 1000 கால் மண்டபம். நீங்க நினைச்சு பாருங்க, இங்க உள்ள கிறிஸ்தவன் என்ன சொல்லிட்டு இருக்கான், உனக்கு ரோடு போறதுக்கு, ரயில்வே பாதை போடுறதுக்கு சொல்லி கொடுத்தது நாங்க தான் அப்படிங்கிறான். இவன் யாரு? நேத்து வரைக்கும் ஹிந்துவா இருந்துட்டு இந்த ரொட்டி துண்டுக்காக மதம் மாறி போனவன் இன்னைக்கு என்ன சொல்றான்? அத இங்கிலாண்ட பெருமிதமா வச்சுட்டு நாங்க இல்லைன்னா உங்களுக்கு கரண்ட் வந்திருக்குமா அப்படின்னு கேக்குறான். அந்த ஆயிரங்கால் மண்டபத்துல நின்னு பார்த்தா ஒரு நூல் அளவு கூட மாறாம அத்தனை ஒவ்வொரு தூணும் கிட்டத்தட்ட 28 அடி 30 அடி உயரத்துக்கு வச்சு 1000 கால் மண்டபம் கட்டியிருக்காங்க. அது எங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கு மலையே கிடையாது. அங்கேருந்து ராவா அந்த ஒவ்வொரு தூணையும் கொண்டு வந்து அந்த கடல் அந்த அங்கேருந்து பாம்பன்ல இருந்து எடுத்து அந்த பக்கம் ராமேஸ்வரம் தீவுக்கு கொண்டு போய் அங்க செதுக்கி அத்தனை மண்டபத்தை உருவாக்கி இருக்காங்க. டெக்னாலஜி இல்லாமலா, கொண்டு போக முடியாமலா? நாம அதை பத்தி கவலையே படலையே, அந்த பெருமிதம் நமக்கு தெரியலையே. அதுதான் அவனோட திட்டம். அதனாலதான் சொல்றான், தினசரி தேசிய கீதம் பாடிட்டு இருக்கோம். ஜனகணமன அதிநாயக ஜனகணமன அதிநாயக ஜெயகே பாரத பாக்கிய விதாதா, பஞ்சாப சிந்து குஜராத் மராட்டா திராவிட உத்கல வங்கா.